ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஷூட்டிங்
இங்கே பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு கோயில் சீன் எடுக்க போகிறோம். அந்த கோயில் சீனுக்கு தான் அந்த தாம்பூலம். நீங்கள் பொண்ணு பார்க்க போகிறோம்னு நினச்சிக்க போகிறீங்க. இங்கே பாருங்க, அவங்க பாருங்க தூர் வாராரு. கொஞ்சம் நீங்கள் கிட்ட கிட்ட போனீங்கன்னா கிணறு வெட்டுவார். அதுக்கு அவங்க காசு வேற தராங்க.
காசும் தராங்களா?
தரணும் தரணும்
நான் காத்தால டிஃபனு மத்தியானம் லஞ்சு கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு நானும் வரேன். நான் சரி இல்லைனாலும் நம்ம வாய் திறந்து கேட்கலாமே அப்படின்னு நானும் ஒரு மனசுல நினச்சிங்கிறேன்.
ப்ரோ.
என்னை கொஞ்சம் ஐஸ் வச்சாரு. நான் அந்த ஐஸ்ல கொஞ்சம் உருக்கிட்டேன். விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிட்டோம், ஏசி மட்டும் ஆன் பண்ணல. ப்ரோ
ஏசி அன்பனா உஸ்ஸுன்னு நம்ம பேசுறது கேட்காது, அப்புறம் உஸ்ஸுன்னு கேட்கும். கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து பிடிச்சோன்னு வச்சுக்க ஆடியன்ஸ் கிர்ருன்னு ஆயிடுவாங்க. சேலரி கொடுத்தாங்களா?
நான் இப்போ சேலரி தான் ப்ரோ கொடுக்கல.
ஏன்? Hi friends, welcome to Classic Vellore. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஹேண்ட் பிரேக் எடுக்கல, கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம விலாக்ல வந்து புதுசாக புகழ், பொசசி புகழ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. நாங்கள் எங்கே போறோம்னா, புகழ் நீங்கள் சொல்லுங்க புகழ்.
நம்ம இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து நம்ம எபிசோடோட ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷூட் போகிறோம். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஷூட் இது. உங்களுக்கு எத்தனை ஷூட் ப்ரோ?
நிறைய ஷூட் இது.
ம்
என்னன்னா, நான் ஒரு வெப் சீரிஸ்க்கு கமிட் ஆயிருக்கோம். என்னவா கமிட் ஆயிருக்கோம்னு தெரியாது. வேடிக்கை பார்க்க போயிருக்கிறோமா, இல்லை நடிக்கிறோமா, இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டரான்னு தெரியாது. ஸோ அந்த வெப் சீரிஸ்க்கு ஏழு மணிக்கெலாம் வர சொன்னாங்க. நாங்கள் ஏழு மணிக்கு தான் கிளம்புறோம். இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு ஏடி கிட்ட டபாச்சிட்டோம், வந்துட்டோம்டா அப்படி லொக்கேஷன் சொல்லிட்டு நான் வந்துட்டேன்டான்னு.
ஓகே.
நாங்கள் இப்போ தான் வந்துன்னுக்குறோம் அப்படின்னா அவனுக்கு குற்ற உணர்ச்சியை உண்டாக்கி விட்டோம்.
ம் ஓகே.
ஸோ ஷூட்டிங்லாம் எப்படி இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இதுக்கப்புறம் நம்ம vlogல புகழும் வந்து ஜாயின் பண்ணிப்பார். ரொம்ப ஃபன்னான பர்சன். ஸ்டார்டிங்னால இப்போ கூச்ச சுபாவத்தில் இருக்காரு. ஆனால் கூச்ச நாச்சம் இல்லை, இவர் நல்ல நடிகர்.
ஆமாம் ஆமாம். Thank you.
அப்புறம் புகழ், லைஃப்லாம் எப்படி போகுது புகழ்?
லைஃப்லாம் நல்லா தானே போகுது.
கொஞ்சம் சத்தமாக பேசினா கேட்கும் புகழ்.
லைஃப்லாம் நல்லா தானே போகுது. இதுக்கு மேலே சவுண்டு எப்படி?
புகழ் அப்பப்ப அப்போ அப்பப்போ புகழ் வந்து மிமிக்ரி வேற பண்ணுவாரு. அது வாய்ஸ் அவர் சொல்லிடணும். இப்போ என்ன வாய்ஸ் பேசுனீங்க நீங்க சொன்னா? ஓ, விஜய் வாய்ஸ் ட்ரை பண்ணீங்க.
இல்லை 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 இல்லை, நம்ம அப்பப்போ அப்படிதான். குளிர் காலம்ல தொண்டை கொஞ்சம் அடைப்பா இருக்கு.
ஓகே.
விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிட்டோம், ஏசி மட்டும் ஆன் பண்ணலையே ப்ரோ.
ஏசி அன்பனா உஸ்ஸுன்னு நம்ம பேசுறது கேட்காது, அப்புறம் உஸ்ஸுன்னு கேட்கும்.
இன்னும்
கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து முடிச்சோன்னு வச்சுக்க ஆடியன்ஸ் கிர்ருன்னு ஆயிடுவாங்க. ஒன்று வர சொல்லிக்கிறானுங்க. அசிஸ்டண்டா
எனக்கு நானும் அது என்ன கேரக்டரே நம்மளுக்கு தெரியல.
மாப்பிள்ளை கேரக்டரா? ஆ ம்
ஓகேவா? ஸோ நம்மளுக்கும் ஒரு படத்து மேலே ஒரு கிரேஸு.
ஆ
சரி எப்படின்னா உள்ளே போயிடலாமே அப்படின்னு ஒரு அபிப்பிராயம்.
ஓகே. இது மாதிரிலாம் ஆமாம், அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறப்போ கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு
இப்போ இவர் கூப்பிடும் போது நான் என்ன நினச்சிட்டு வந்தேன்னா, ஓ ஃபிலிமில் தான் நம்மளை நடிக்க வைக்கிறாரு போல இருக்குது, அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கிறாரு போல இருக்கு அப்படின்னு நான் ஒரு நினைப்பில் வந்தேன்.
ஆ ஆ
ஆனால் பார்த்தா எபிசோடு எடுக்கணும்னாரு.
ம் எல்லாமே பண்ணோம்.
சரி ஏதோ ஒன்று நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிதா
சினிமானா வந்து எல்லாமே பண்ணோம்.
அது.
இப்போத்தி இருக்கிற சூழ்நிலைக்கு வரையும் நான் நடிப்பேன் அந்த மாதிரினா வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா எல்லா டெக்னிக்கலும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் ஜெயிக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
டக்குன்னு கேமராமேன் எல்லாம் நம்ம போய் அங்கே என்ன பண்ணோம்? ஆ ஆமாம், அந்த ப்ரொடியூசர் வந்து நம்ம லாஸ் பண்ண விடக்கூடாது.
கேமராமேன் இல்லைன்னா நம்ம போய் கேமராமேனோட ஒர்க்
நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சனாலே நம்மளுக்கு ப்ராஃபிட் ஆகிடும்.
ஓகே
நம்மளுக்கு வந்து அது லேர்னிங்கு, அவங்களுக்கு அது இன்கம்.
இன்கம்
நம்மளோட லேர்னிங் தான் நம்மளுக்கும் அது.
ப்ராஃபிட்.
ஆமாம், இன்கம். ஸோ அந்த மாதிரி தான் புகழ். இப்போ நானும் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து என்ன சொன்னாங்க, நான் அசிஸ்டண்ட்டாக தான் சொன்னேன்.
ம்
அப்புறமேட்டுக்கு ஜெகன் கேரக்டர் பிளான் பண்ணானுங்க.
ம் என்ன அசிஸ்டண்ட்டாக கேட்கறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி தயங்காச்சு. அதுக்கெல்லாம் நிறைய படிக்கணுமே, நிறைய நாலேஜ் இருக்கணுமே அப்படின்னு.
டேய் சொல்லி கொடுக்க போற, நீ போய் கற்றுக்க போற, ஏதோ கூட மாட ஒத்தாசையாக இருக்க போற.
இல்லை நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம்ல, படத்தில் பார்க்கும்போது என்ன நினைப்போம், ஓ அசிஸ்டன்ட்னா நிறைய படிச்சவங்க.
ஆ அந்த
இப்போ சங்கர் படம் அசிஸ்டன்ட் வந்து அட்லி இருந்தார்.
ஆ
அன்னைக்கு பார்க்கும்போது ஒரு வீடியோவில் வந்து யாரோ மாதிரி இருந்தார். ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு தௌசண்ட் க்ரோஸில் ஒரு ஃபிலிம் எடுக்கிற அளவுக்கு டெவலப் ஆயிட்டு இருக்காரு.
அவர் ஒரு டைரக்டர் கரெக்டா. ஒரு ஒரு டேரக்டர்ஸோட டெக்னாலஜி, அவங்களோட மைண்டு, அவங்க எப்படி ஷார்ட்ஸ் எடுக்கிறாங்கன்ற நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்
நம்ம வந்து படிக்க போகிறோம், ஒரு அசிஸ்டண்ட்டாக வந்து படிக்க போகிறோம் ஃப்ரீயாக.
ம்
அதுக்கு அவங்க காசு வேற தராங்க.
காசும் தராங்களா? நானும்
தரணும் தரணும்
நான் காத்தால டிஃபனு மத்தியானம் லஞ்சு கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு நானும் வரேன். நான் சரி இல்லைனாலும் நம்ம வாய் திறந்து கேட்கலாமே அப்படின்னு நானும் ஒரு மனசுல நினச்சிக்கிறேன்.
ப்ரோ,
நம்ம எங்கன்னா கேட்க போயிட்டு அப்புறம் இல்லை நம்ம எங்கன்னா கேட்க போயிட்டு என்ன காசுலாம் கேட்குறீங்க அப்படின்ட்டாங்கன்னா, இல்லை படத்தில் அப்படிதானே நடக்குது, வேலை வாங்கிட்டு காசு கொடுக்காம.
கேட்கறது உன் உரிமை. ஆ அது சின்ன சின்ன படங்கள், அதோட பட சூழ்நிலைகள்.
இப்போ நான் நானே ஒரு படத்துக்கு போனேன், லால் சலாம்ன்ட்டு ரஜினி சார்.
ம் ஆமாம். ம்
அந்த படத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு ஏஜென்ட் இருந்தார்.
ஆ
எனக்கு என்னன்னா சரி உள்ளே போயிடலாம் நம்ம சத்யராஜ் மாதிரி போயிட்டு டைரக்டா அங்கே போய் உட்காந்து பிறகு தான் தெரியுது யார் ஹீரோ யார் ஹீரோயினி, அதுக்கப்புறம் யார் டேரக்டரு.
ம் நம்ம ஆ ஆ
ஓ நம்மளாம் பார்க்காத ஆளுங்க பார்த்துருக்கோம்.
ஆ
அன்னைக்கு தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் டைமு நம்ம விஷ்ணு விஷால் சார் பார்த்தேன்.
ஆ ஆ
சரி அந்த மாசா.
ம்
அதே மாதிரி இப்போ நீங்கள் எப்படி பக்கத்தில் இருக்க இதோட ஒரு ரெண்டு இந்த பக்கத்தில் இருக்கிற அளவு தான் நம்ம ஐஸ்வர்யா மேடம்
ம் ம் யாரு?
தான் ரஜினி சாரோட.
காக்கா முட்டை.
ஆ அவங்க இல்லைப்பா, ரஜினி சாரோட daughter, அதாவது தனுஷ் அவங்க ஒய்ஃப்.
ஓ direct oh daughter. Okay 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 okay.
So அவங்கள பார்த்தேன். நான் அதுதான் யோசிக்கிறேன் ப்ரோ, நம்ம என்ன நிஜமாவே இவங்கள பார்த்தோமா? சின்ன வயசுலலாம் இவங்களெல்லாம் பார்க்க முடியாதுன்னு அப்படி ஒரு கனவுல இருந்தேன்.
ம்
ஸோ வளர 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 அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ஒரு ஒருத்தராக பார்க்குறேன்னா அது ஒரு பெரிய ஃபீலாகவே தோண மாட்டுது. ஆனால் இவங்களெல்லாம் பார்த்துட்டோம்.
அவங்களோட வேலை எப்படி இருந்துச்சு பாத்தியா? அதில் என்ன லேர்ன் பண்ணியா?
அவங்க என்ன
ஆக்ஷன் கட்டு, அசிஸ்டன்ட் எப்படி இருக்கிறாங்க, அவங்க என்னென்ன அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்கன்றது வாட்சா விட்டியா?
ப்ரோ போன மூணு நாள் எப்படி ப்ரோ தொழில் கற்றுக்க முடியும்?
டேய், கண்ணு பார்த்தா கை வேலை செய்ய போகுது.
அது செய்து
ஆ
நம்ம அவ்வளோ அக்யூரா பார்க்கல. நம்ம சரி கூப்பிட்டாங்க, நம்ம அந்த இடத்துல போயிட்டு சரி ஆக மொத்தத்தில் ஒரு பொழுதுபோக்கு போகணுமே அந்த இடத்துல அப்படின்ட்டு நாங்கள் போய் சேலரி தான் ப்ரோ கொடுக்கல.
சேலரி கொடுத்தாங்களா? ஏன்
அந்த ஏஜென்ட்டை ஏமாத்திட்டாரு. ஃபோன் பேல அனுப்புகிறேன் ஃபோன் பேல அனுப்புகிறேன்ட்டு அந்த காசை அவரு எடுத்துக்கினாரு.
அவரு எடுத்துக்கினாரு அந்த காசு?
அப்புறம் அவரே என்ன பண்ணாரு, நம்மளே டப்பாச்சிட்டாரு.
என்னன்னு?
இந்த மாதிரி நான் இன்னொரு படம் எடுக்க போகிறேன், அதுக்கு ப்ரொடியூசரை தேடிங்கிறேன், ஹீரோவும் ரெடி ஆயிட்டாங்க, ஹீரோயினி ரெடி ஆயிட்டாங்க, நீங்கள் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கீங்க அப்படின்ட்டு என்னை கொஞ்சம் ஐஸ் வச்சார்.
ஆ ஆ ஆ ஆ
நான் அந்த ஐஸில் கொஞ்சம் உருகிட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐஸில் அதனால கொஞ்சம் உருகிட்டேன்.
ஆ ஆ
அப்புறமேட்டு தான் கொஞ்சம் திங்க் பண்ண பிறகு தோணுச்சு.
இதை வச்சு ஆப்புடா
ஆ அதனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே சார் ஓகே சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் வாங்க புகழ்னு
சொல்ல முடியாது. அவங்க உண்மையை கூட சொல்லலாம். அவங்களோட சூழ்நிலை கிளிக் ஆயிடுச்சுன்னா கூப்பிடலாம்.
கூப்பிடலாம்.
ஆ
பட்டு ஆனால் அவங்க ஆள் ஹீரோ ஹீரோயினிங்கெல்லாம் வச்சுன்னு ப்ரொடியூசரை தேடிங்கிறார். பார்த்தா ஒரு வெஹிக்கிள்ஸுக்கான எந்த ஒரு பெட்ரோல் சார்ஜும் எங்களுக்கு ஃபுட் சார்ஜு எதுவுமே கொடுக்கல, எல்லாம் எங்களோட செலவேன்ட்டாரு.
ம் சாப்பாடு கூட தரலையா? ஆ
அடா என்னடா இது நம்மளோட செலவேடா.
பட்டு இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டி பார்க்கணும், நம்ம செலவு பண்ணின்னு போவோம்ல, அந்த மாதிரி நீ நினைச்சுக்கணும்.
ம் ம் கொஞ்சம் காற்று வாங்கிக்கிறேன் ப்ரோ.
ஆ
ம் சொல்லுங்க ப்ரோ.
ஸோ அதெல்லாம் ஒரு பரவாயில்ல, எல்லாம் ஒரு அனுபவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சினிமாக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தவம் இருக்கிறாங்க.
தவம் இருக்கணுமா?
ஆமாண்டா, அதுதான் அவங்க, அதேதான் ஃபுல் ஃபீல்டு, அவங்களோட ஃபீல்டே அதுதான். அப்படி தவம் இருந்து ஜெயிக்கிறவங்க தான் வந்து இந்த யாரு காமெடியில இப்ப இருக்கிறாரு யோகி பாபு, சூரி, விஜய் சேதுபதி, அவங்களாம் பல வருஷம் தவம்.
யோகி பாபா. ஓகே ப்ரோ, நீ ஏன் தவம்னு சொல்ற? அதுக்கு வேற மீனிங் கூட இருக்குது.
என்ன சொல்லு?
ஸோ எப்படின்னு சொல்ல வரல டக்குன்னு சடன்லி
சரி வேணாம் விட்டுடு.
வரும்போது நான் ஞாபகப்படுத்துறேன். ஓகே ஓகே.
சரி கட் பண்ணிக்கலாம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்ல போய் மீட் பண்ணுவோம், ஓகேவா? அது ரொம்ப சூப்பரான ஒரு எழில் மிகுந்த காட்சிலாம் அங்கே இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு அதான் நேச்சுரல் பிளேஸ்ரா.
ஏழ்மைக்குன்னா கலர்ஸ் எல்லாம் இருப்பாங்களா? கலர்ஸ்லாம்
கலர்ஸ் மீன்ஸ்
அதான் நம்ம ஊர்ல இருக்கிறாங்களே கலர்ஸ் பொண்ணுங்க,
என்ன கலர்? டேய், நம்ம ஒரு வில்லேஜ் போறோம்டா, கிராமத்தோட அழக அழகு சூழ்நிலையை பார்க்க போறோம்.
அதுதான் அந்த சுவையிலும் கிராமத்து பொண்ணுங்களா இருப்பாங்கல்ல.
ஏன்னா அவங்களுக்குலாம் வேலை வெட்டி இருக்காதடா.
நம்ம பிரசாந்த் சார் கூட பாரு, அந்த காலத்துல ஒரு மூவி எடுத்தாரு. அந்த மூவில பார்த்து இந்த ஊருக்கு போங்க, இந்த ஊர்ல போனேன்னா உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விடுவாங்க அப்படின்னாங்க. ஸோ வில்லேஜ் கேர்ள்ஸ்னாலே அப்போ பியூட்டிஃபுல்லான கேர்ள் தான் நம்ம நினைச்சோம். ஆனா அங்க போன பிறகு தான் தெரியுது அவங்களுக்கு உள்குத்தே தெரியாம மாட்டிக்கினாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போய் தொடர்றோம். ஷூட்டிங் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு அப்பப்போ ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் போடுறோம். இல்லைன்னா அவனுங்க வேற காப்பி ரைட்ஸ்னுவானுங்க. எடுக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்தாலும் அவனுக்கு வேலையில ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஆ ஆ
ஐயோ, அவனுங்க ஸ்ட்ரிக்ட்டை பார்க்கணுமே பாரு, அண்ணனும் தம்பி என்ன பண்ண போறானுங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே சீ மீட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து பண்ணை வீட்டுக்கு வந்துட்டோம். ஜேபிஆர் அண்ணனோட பண்ணை வீடு. இப்போ நம்ம மாடுலாம் அங்கே பார்க்கலாம். ஓகேவா? மாடு அவுத்து கட்டுறீங்களா?
மாடு அவுத்தெல்லாம் கட்ட மாட்டேன்.
வாங்க, ஜல்லிக்கட்டு மாடு இப்போது அது கட்ட வந்து நம்மளுக்கு வந்திருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே நம்ம போயிட்டு கவுஸை பார்ப்போம்.
நம்ம லேடிஸ் கவுஸ் பார்ப்போம்.
ஆமாம், வில்லேஜோட
ஜென்ஸ் கவுஸ் முட்டிச்சுன்னா
இவன் என்னங்க, இவன் வெரி பேட் ஃபெல்லவாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் சே சேனலில் நம்ம சேர்த்து இவனை ஒரு ஆள் ஆக்கலான்னு பார்த்தா.
ஏய் நாயெல்லாம் இருக்குது
ஸோ நம்ம இங்கே வந்து எந்த கிராமம் வந்து சோழவரம், வேலூர் சோழவரம் கிராமத்தில் தான் இருக்கிறோம்.
அங்க பாரு, கதவுலாம் திறந்துருக்குது, ஓடி வந்து தவிடு போகுது.
கட்டிட்டு இருப்பாங்க, கட்டிட்டு இருப்பாங்கடா, ஒன்றும் பண்ணாது. இப்போ Pugazh வந்து இந்த மாடை வந்து கட்டி அவுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு
இங்க பாரு, இந்த வீர விளையாட்டுக்கு நான் கிடையாது.
ஈஸி தான், ஈஸி தான். இங்கே பாருங்க, அவங்க பாருங்க தூர் வாராரு. கொஞ்சம் நீங்கள் கிண்ண கிட்ட போனீங்கன்னா கிணறு வெட்டுவார்.
இதுக்கான தைரியத்தான வேலையெல்லாம் நீ தான் செய்யணும் ப்ரோ. இது நம்மளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
இவ்வளோ அழகாக அது வந்து டென்ஷன் ஆகுது. கிட்ட போய் பார்ப்போம்.
கிட்ட போ
வராதடா அப்படி சொல்லுது.
ப்ரோ, அது கண்ணை தாண்ட அரிக்குது போல இருக்கு, சொஞ்சு விட்டு வந்துடுறியா பாரு.
ம் வெயிட் வாடா. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் வந்து நம்ம இந்த மாடுகள்லாம் பராமரிக்கிறாங்க. எப்படி பராமரிக்கிறாங்கன்னு கேட்போம். ப்ரோ, எத்தனை மணிக்கு வருவீங்க இங்கே?
சொல்லலாம் பாலாண்ணா, நீ தான் சொல்லணும்.
சொல்லலாம். நோ பாலா, நான் சிரிக்காத சொல்லலாம், எனக்கு சொல்ல தெரியாதுண்ணா.
நான் இல்லை இல்லை இவருக்கு எனக்கு நான் வரேன், நான்லாம் அதெல்லாம் பார்க்குறது
ஆ ஆ
சொல்லு ப்ரோ.
இங்கே வர இவங்க வராங்களா இல்லை, இங்கே ஒருத்தர் பார்த்துருக்காரு, மெயின்டெனன்ஸ் பண்ணுறாரு. அவர் வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு இருக்கிறாரு.
ஆ
இங்கே வந்து நாங்கள் வந்து சும்மா இருக்கிற டைமில் வருவோம்.
ம் ம்
மாடெல்லாம் நாங்கள் தான் பிடிப்போம். அவர் தான் மொத்தம் தொட்டிக்கிட்டுலாம் வைப்பார். இப்போ அவர் ஊருக்கு போயிட்டு இருக்கிறாரு, அவர் வரல.
என்ன பேதி பேதி ஊத்துனேரம்
வர பசங்களாம் வந்து மாட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கோசரம் வருவாங்க.
ஓ
ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமாம்,
எப்படி ஓட விட்டு பிடிப்பீங்களா?
அப்படின்னு மாடு அங்கே இருக்கும்,
ஆ.
எல்லாம் இங்க இருக்கிறாங்களே பண்ணில.
பா போய் அமங்கலம் பண்ணுவாங்க.
ஸோ இவங்க தான் வந்து மாடுங்களை பராமரிக்கிறாங்க.
ஆ சரி, பேச.
மெயினே இவர் தான் மாடு பார்த்துக்கிறது எல்லாத்தையும்.
ஆமாம். என்ன ப்ரோ உங்கள் பேர்?
ஆ ஜானகி
ஜான்.
எந்த வயசுலேருந்து மாடு பிடிக்கிறீங்க? டிஜே பண்ணுறீங்களா?
ஆஹா பேர்
ஷார்ட்டா டி டிஜே.
சும்மா.
ஜானகி ராமன்னால டிஜேஆர்.
அப்படியா?
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அழகான திண்ணையில்,
அமர்ந்திருக்கும்.
ஆமாம், இதுதான் ஒரு அழகான லைஃப் ஸ்டைல். இதுனா அழகா,
இது அழகான லைஃப் ஸ்டைல் இல்லை ப்ரோ, இது நேச்சுரலான லைஃப் ஸ்டைல்.
ஆ இதுதானே எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க, நிம்மதியான வாழ்க்கை.
அப்படி இல்லையே, இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க போய் ஒரு ஒரு வீட்டை கதவு தட்டி பாரு, எப்படி இருக்குது இந்த ஊரோட.
ம், வயிற்றுல பசி எடுக்குதா? பைத்தியக்காரங்க எங்கே தான் வந்துக்கிறான், அழகாக என்ஜாய் பண்ணுறானா, அதை விட்டு அவன் உள்ளே போகிறான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு கோயில் சீன் எடுக்க போகிறோம். அந்த கோயில் சீனுக்கு தான் அந்த தாம்பூலம். நீங்கள் பொண்ணு பார்க்க போகிறோம்னு நினச்சிக்க போகிறீங்க. எப்போவுமே தெய்வத்துக்கு சமர்ப்பணம் அவர் தான்.
வினோத்துக்கு தான் பொண்ணு பார்க்க, வினோத் அண்ணாக்கு தான் பொண்ணு பார்க்க போறோம்.
ஆமாம், இவர் தான் எங்கள் Director Madan. இவர் வந்து ஹீரோ Manikandan. இவர் அசோசியேட் வினோத்குமார், பிஆர்.
பிஆர்ஓ.
ப்ரோ என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணல.
இவரும் வந்து ஒரு அசிஸ்டன்ட் Pugazh.
எஸ் அசிஸ்டன்ட் மா
நானும் ஒரு அசிஸ்டன்ட் ஜீவ மணிகண்டன்.
ஆல்ரவுண்டருங்க.
ஸோ இனிதே நம்ம இந்த ஷூட்டிங்கை துவங்குறோம். கூடிய விரைவில் திரையில் பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து லஞ்சு முடிச்சிட்டோம். ஷூட்டிங் இப்போ வந்து லஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஷூட்டுக்கு ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
விளாக் எடுக்க சொல்ல.
இங்கே பாருங்கள். ஸோ ஷூட்டு போயிட்டுருக்கு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆமா.